ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் பனிரெண்டாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம். இரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவன் அற்று போகிறான், உண்மை உள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி தாவீது கர்த்தரை நோக்கி இதோ பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இந்த நாட்களிலே உண்மையில்லாத காரியங்களோடு கூட நாம் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் கூட மற்றவர்களை பார்த்து நாமும் எல்லா காரியத்திலும் உண்மை இல்லாதவர்களாய் நாம் மாறிவிடுகிறோம். உண்மையான பேச்சு, உண்மையான இருதயம், உண்மையான நடக்கையை நாம் மறந்து விடுகிறோம். போலித்தனங்களை நம்பி கர்த்தரை விட்டு விடுகிறோம். தாவீது பாருங்கள், அவன் என்ன செய்கிறான்? நாத்தானால் அவன் செய்கிற தவறை கர்த்தர் எச்சரித்த பொழுது உடனே ஆம், நான் செய்தது தவறுதான், என்னை மன்னியும் என்று சொல்லி அவன் கர்த்தருடைய சமூகத்தை பிடித்ததை நீங்கள் பாருங்கள். இல்லை, நான் தவறு செய்யவில்லை என்று சொல்லி அவன் சாதிக்கவே இல்லை ஒரு நாளும் கூட. இதைதான் கர்த்தர் சொல்லுகிறார். தாவீதை போல தாவீது உண்மையுள்ளவனாய் இருந்தபடியினால் தான் அவனால் சொல்ல முடிகிறது. என்ன சொல்ல முடிகிறது? இதோ உண்மை உள்ளவர்கள் தேசத்தில் இல்லை என்று சொல்லி. இன்றைக்கு தேவ ஜனமே, நீங்கள் எல்லா காரியத்திலும் உண்மையா இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனால் இந்த நாட்களிலே கூட சபைக்குள்ளே சபை வெளியே வேதத்தை எடுக்கிற அநேகர் என்ன செய்கிறார்கள்? புறம்பான பேச்சுக்களை பேசுகிறார்கள். ஒரு பொய்யை சொல்லி இதோ நாங்கள் உலகத்தை ரட்சிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். பொய்யை சொல்லி உலகத்தை ரட்சிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ரட்சிப்பு கர்த்தருடையதா இருக்கிறபடியினாலே அவர் சொல்லுகிறாரே, பொய்யர் எல்லாரும் அக்கினிக்கு இரையாவார்கள் என்று சொல்லி அவருடைய வார்த்தை சொல்லுகிறதே. எனவே தேவ ஜனமே, மற்றவர்களை பார்த்து உங்களை மாற்றிக்கொள்ளாதபடிக்கு நீங்கள் தேவ சமூகத்தில் சொல்லுங்கள், அப்பா, நான் உண்மையுள்ளவனாக இருக்க வேண்டும், பொய்யிலிருந்து என்னை விடுதலையாக்குங்க. பொய்யான பார்வை, பொய்யான பேச்சு, பொய்யான இருதயம், பொய்யான நடக்கை, மற்றவர்களுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற, உம்மை மறுதலித்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையிலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று சொல்லி கேளுங்கள். பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். உங்கள் வாழ்க்கையிலே தடைபட்டிருக்கிற காரியங்கள் எதனால் தெரியுமா? உண்மை இல்லாததினால் தான். எனவே உண்மையை பேசுங்கள், உண்மையானவர்களாய் இருங்கள். இதோ தாவீது பாடினது போல, இதோ உண்மையுள்ளவர்கள் குறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி இல்லாதபடிக்கு நான் தேவ சமூகத்தில் உண்மையுள்ளவனாய் இருப்பேன் என்று சொல்லி இதோ என்னை விடுதலையாக்கும் பொய்யில் இருந்து என்று சொல்லுங்கள். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ரட்சியும் கர்த்தாவே, ரட்சியும் கர்த்தாவே. அப்பா, எங்களை ரட்சிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உண்மையை பேச, உண்மையுள்ளவர்களாய் இருக்க, உண்மையான உம்முடைய வார்த்தைகளின்படியாக நாங்கள் நடக்க இந்த நாளிலே எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.